அதிமுக வெற்றி வாய்ப்பை பெற வேண்டுமானால் பிரிந்தவர்கள் பத்து நாட்களுக்குள் ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் கெடு விதித்திருப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை, அதிமுக மூழ்கும் கப்பல் என்பதால் அதில் பயணம் செய்வது ஆபத்து என்று கருதி ஒவ்வொருவராக வெளியேறி வருவதாகவும், பாஜகவின் ஓட்டு திருட்டை கண்டித்து நாளை மறுநாள் நெல்லையில் காங்கிரஸ் சார்பில் பிரம்மாண்ட மாநாடு நடைபெற இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
நாளை மறுநாள் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாக்கு திருட்டு வாக்கு அதிகாரம் மாநில மாநாடு காங்கிரஸ் பேரியக்கம் நடத்துகிறது. நான் இன்று திருநெல்வேலி சென்று கொண்டிருக்கிறேன். அங்கே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியுடைய முக்கிய தலைவர் பெருமக்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே தலைவர்கள், அகில இந்திய தலைவர்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது தமிழ்நாட்டில் மிகவும் ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும். அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்கள் கெடு கொடுத்துட்டாங்க. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க டிடிவி தினகரன் வெளியில வந்துட்டாரு. தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணிக்கு கெடு கொடுத்துருக்கிறதுனால இன்னைக்கு செங்கோட்டையன் பேசியிருக்காரு, ஓபிஎஸ் வெளியில வந்துட்டாரு. இன்னும் யார் யார் வெளியே வர போறாங்கன்னு தெரியல. அது மூழ்கின்ற கப்பல், அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை. இன்றும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பணம், நம்முடைய உரிமை தொகை, ரத்தமும் வேர்வையும் சிந்தி தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரி பணத்தை, நம்முடைய பங்களிப்பை ஐம்பது விழுக்காடு கொடுக்க வேண்டும், இருபது விழுக்காடு கொடுக்கிறேன் என்று வம்படி செய்திருக்கிறார்கள். அதே போன்று பேரிடர் நிதி கொடுக்கவில்லை. மாணவ செல்வங்களுக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தரவில்லை. கேட்டால் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்டால்தான் நாங்கள் பணத்தை கொடுப்போம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டணிக்கு வாக்கில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. ஆகையால் இதை புரிந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவராக அண்ணன் டிடிவி தினகரன் நேற்றுக்கு வெளியே வந்தார். இன்று செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் கெடு வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் எதை காட்டுகிறதுனா, தமிழ்நாட்டு மக்கள் அந்த அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு கெடு வைத்து விட்டார்கள். ஆகவே இது பொருந்தா கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி என்று. ஆகவே ஒவ்வொருவராக இது மூழ்கின்ற கப்பலில் நாம் ஏறவும் வேண்டாம், அதில் பயணம் செய்யவே வேண்டாம், ஒவ்வொருவராக இறங்கி கொண்டிருக்கிறார்கள். போக போக தெரியும். பாஜக எங்க உறவாடுறாங்களோ உறவாடி கெடுக்கும் ஒரு கட்சி தான் பாஜக. அதுக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கு. நீங்க சந்திரபாபு நாயுடு கிட்ட கடந்த காலங்களில் கூட்டணி இருக்கும்போது அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரைடு பண்ணி சார்ஜ் ஷீட் லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கட்சியில் சேர்ந்த ரமேஷ் சௌத்ரி, நாடாளுமன்ற உறுப்பினர் பேரு நினைவு இருக்கு. இவங்கெல்லாம் பாஜக சேர்ந்த உடனே அவங்க வாஷிங் மிஷினில் போட்டு வெண்மையாக்கி புனிதவன்களாக கங்கையில் குளிக்க வச்சு சேர்த்துட்டாங்க. வழக்குகளே கிடையாது. அந்த கட்சியை உடைச்சாங்க. அதற்கு பிறகு மகாராஷ்டிரா, ஹரியானா, பீகார் எல்லாத்துலேயும் அவங்களுடைய சித்து விளையாட்டு இருக்கு. உச்சபட்சமாக கடைசியில் அதிமுகவை என்ன செய்தார்கள் தெரியும், இப்போ என்ன செய்ய போகிறாள்னு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும். வீழ்த்து கொண்டவர்கள் பிழைத்து கொள்ளுவார்கள். வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் அரசியலில் பிழைக்க மாட்டார்கள். ஆகவே வீழ்த்து கொள்ள வேண்டும் பாஜகவிடம் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள். இல்லை, இவங்க அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை? ஐம்பது விழுக்காடு ட்ரம்ப் என்ன சொன்னாரு? நீ ரஷ்யாவோட என்ன வாங்கக்கூடாது, ரஷ்யாவோட நீ கச்சா ஆயில் வாங்கினீங்கன்னா நான் வரி விதிப்பேன், ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நீ மீறுறேன்னு சொன்னார். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? ரஷ்யால மலிவா கிடைக்கிது வாங்குறேன்னாங்க. ரஷ்யால மலிவா கிடைக்குது கச்சா எண்ணெய் வாங்குறேன், அது யாருக்காக வாங்குனீங்க? அரசுக்காகவா அம்பானிக்காகவா? அம்பானிக்கு மிகவும் மலிவா வாங்கி தரீங்க. சரி, அம்பானியுடைய ஜாம் நகர்ல இருக்க ரெஃபைனரி ஆயிலுடைய சென்ட்ரல்ல இருந்து ஏதாவது விலை கம்மியா விற்கிறாரா இந்திய மக்களுக்கு? இருபது ரூபா குறைச்சிருக்காரா? மலிவான விலையில வாங்குறோம்னா ஒரு லிட்டருக்கு இருபது ரூபா முப்பது ரூபா குறைச்சிருக்கணும். அப்ப மலிவுன்னா என்ன மலிவு? அது யாருக்கான மலிவு? அப்ப இந்திய மக்கள் இப்பொழுது கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர் எல்லாம் பின்னலாடை தொழில்கள் சுத்தமா நலிஞ்சு போச்சு. ஏற்கனவே எம்எஸ்எம்இயை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வரி விதிப்பு மூலயமா ஏற்றுமதி தடைபடுது. குறிப்பா இன்னைக்கு தூத்துக்குடி துறைமுகம், சென்னை துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம்லாம் ஏற்றுமதி வந்து ரொம்ப மந்தமா இருக்கு. கண்டெய்னர்லாம் சரியா ஏறுறது இல்லைன்றாங்க. நாங்க அப்பவே சொன்னோம், நாற்பது விழுக்காடு ஜிஎஸ்டி நம்முடைய நாட்டுக்கு பொருந்தாது, யூரோப்பியர்களுக்கு பொருந்தும், ஐரோப்பியர்களுக்கு பொருந்தோம். இல்ல இல்ல நாற்பது விழுக்காடு நான் கொண்டாடுவோம். நாங்க இப்ப என்ன பண்ணாங்க? மக்களிடம் கடன் சுமை ஏறி போச்சு, இருப்பு சேமிப்பு குறைஞ்சி போச்சு, இந்தியாவுடைய பொருளாதாரம் மங்குதுன்னு இப்ப பதினெட்டு படத்துக்கு ரிவர்ஸ் ஆகுறாங்க. இதை சொன்னது யாரு? எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொன்னார். மேனாள் நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நீங்க கேட்கல. இப்ப வந்து பதினெட்டு விழுக்காடு தீபாவளி பரிசு கொடுக்க போறேன்றீங்க. அப்ப காங்கிரஸ் இந்த மக்கள் மீது பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆபத்து வரும் என்றால் அது முன்னே கண்காணித்து கணிச்சு சொல்ற ஒரு மாபெரும் இயக்கம் தான் காங்கிரஸ். அதனுடைய தலைவர் தான் ராகுல் காந்தி.